ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். செம பரபரப்பாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து வர்ற புதன்கிழமை நகை ஏற்பாடு பண்ணணும், நம்மக்கிட்ட வந்து வேறு வழியே இல்லையே, என்ன செய்கிறது, சரி புவனேஸ்வர்கிட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வர்கிட்ட போய் வந்து இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, அதனால் வந்து என்னால் எந்த ஒரு ஏற்பாடும் பண்ண முடியல, நகை மட்டும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நகையை கொடுக்கறத பற்றி ஒன்றும் இல்லை, இப்போ மாப்பிள்ளை வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ண ஆள் தானே, ஆமாம், அப்படி இருக்க சூழ்நிலையில் அந்த மாப்பிள்ளையை அந்த நிச்சயம் தாலி ரெடி பண்ணுறாங்களா அந்த ஃபங்க்ஷன் அப்பயே வந்து நீங்கள் அவரை வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓட சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னால் இப்பயே செஞ்சுட்டா எல்லாம் சரியாக போயிடுமா? ஒரு வேளை மாயா முன்கூட்டியே வந்து சீனு கூட வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சு நிப்பாட்டிட்டானா நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்களா? ஆமாம், மாட்டிக்க தான் செய்வேன். கல்யாணத்தை அன்றைக்கி செய்கிறத இன்றைக்கே நம்ம செஞ்சிட்டோன்னா நமக்கு நேரம் இருக்கும். அவங்களுக்கு வந்து உனக்கு எப்படியோ வந்து நீ நினைக்கிறபடி வந்து உன் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணணுன்னா ஒரே வழி சீனு வந்து உன் பொண்ணுக்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டாங்கிற வந்து தேவையில்லாமல் வந்து ஒரு பொய்யை சொல்லிடு அப்படின்னா சபையில் எல்லோரும் முன்னாடி என் பொண்ணை வந்து அவமானப்படுத்த சொல்கிறீங்களே, இது நியாயமா? இதுக்கு ஒரே வழி அப்படி தான், அவன் தள்ளாடிக்கிட்டு இருந்தப்போ இந்த மாதிரி வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லிட்டேன்னா நிச்சயமாக வந்து ரகுராம் வந்து வேறு வழியே இல்லாமல் வந்து சாரு வாழ்க்கைக்கு அவன் தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்கான். அப்படி இருக்க சூழ்நிலையில் அவனே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி ஆகிடும், என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் அப்படியே வந்து ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நகையை வாங்கிட்டு இந்த பக்கம் வந்து லிங்கம் வந்து சாருக்கிட்ட வந்து திட்டத்தை சொல்கிறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் க கண்டவங்களுக்கெல்லாம் வந்து எல்லா ஐடியாவும் கொடு, ஆனால் இப்போ பாரு தனா வந்து கதிர் கூட வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக வந்து அவ்வளோ தூரம் நிம்மதியாக இருக்கா, அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ வந்து எனக்காக எதுவும் செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன விளையாடுறியா, நான் உனக்கு வந்து கொஞ்ச நேரம் பொறுமையாக இரு கொஞ்ச நேரம் பொறுமையாக இரு, மற்றது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோடனே உன்னால் இருக்கிற பிரச்சனை இருக்கிற வந்து அடித்து நம்மளை ஓட விட்டது பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவ்வளோ சொல்லியும் கேட்காம இந்த பக்கம் கதிர் வீட்டுக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காப்புல கார்த்தி. அந்த சமயத்தில் தான் இங்கே இப்போ வந்து தனா வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து பைக்கில் ஏறி கிளம்பி சந்தோஷமாக போகிறத பார்த்தோன்னா வந்து என்னை வந்து இவ்வளோ தூரம் வந்து வெறுப்பேற்றிட்டு என் கூட வந்து என்னை காதலிச்சிட்டு என்னை கல்யாணம் பண்ணாமல் அவன் கூட வந்து நீ நிம்மதியாக இருக்கியா, உன் நிம்மதியை சந்தோஷத்தை வந்து இருக்க விட மாட்டேன் கதிர், நான் இன்றைக்கி உன்னை வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து பின் தொடர்ந்து ஆட்டோவில் வந்து யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சிருந்து போயிட்டுருக்காங்க. கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் பார்த்தா மாயாவும் சரி ஜானகி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வாங்க என்னாச்சு கதிர், உங்கள் ரெண்டு பேரும் வந்து ஜோடி பொருத்தத்தை பார்த்தா எனக்கு சந்தோஷம் தாங்கலை, என் கண்ணே பட்டுட்டும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திருஷ்டி எடுத்துகிட்டு ஜானகி வந்து வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் இப்போதைக்கு தனா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அம்மா எப்போம்மா வந்து எல்லா பிரச்சனையும் சரியாக போகுது அப்படின்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், உங்கள் அப்பா வந்து உன் மேலே பாசமாக தானே இருக்கார், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் மாயா நீ என்னை வந்து எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் நீங்கள் தடுத்து நிப்பாட்டுறீங்களே அப்படின்னோடனே, பாரு மறுபடியும் இப்போ பழசையே பற்றி பேசாத, நான் சொல்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்க, இப்போ வந்து இந்த கார்த்திக் பிரச்சனையும் சரி, இந்த இப்போ சாரு பிரச்சனையை வந்து முதல்ல முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு தான் வந்து புதன்கிழமை வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் மாதிரி வந்து தாலி ஏற்பாடு பண்ணுற ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, சரி நல்ல விஷயந்தான், நாங்களும் வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த மொதல் வேலையாக சாருவை எப்படியாவது அந்த மாப்பிள்ளையோட கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அந்த மாப்பிள்ளை நம்ம ஏற்பாடு பண்ண ஆள் தானே, அதே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்க இடமே வந்து பத்மாவை வேறு ஃபோன் பண்ணி வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப விடு விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாயாவுக்கு வந்து தைரியம் கொடுத்துட்டு அப்படியே வந்து கரெக்டாக இங்கே குளத்தாக்காரங்க கிட்டக்க வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கார்த்தி வந்து டக்குன்னு தண்ணிக்குள்ளே வந்து இறங்கிட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் வந்து தண்ணியிலேயே வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் இந்த பக்கம் கதிர் வந்து அங்கே நின்று வந்து சிரித்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க சமயத்தில் கா கரெக்டாக வந்து கார்த்தியை வந்து டக்குன்னு அதிரடியாக ஒரு விஷயத்த கதிரை வந்து அழைச்சிட்டு கீழே இழுத்துட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கதிர் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வந்து தனா வந்து வா கதிர் வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஜானகியும் சரி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே கார்த்தி வந்து அதிரடியாக இந்த கதிரை வந்து இருக்கிறனால தான் எல்லா பிரச்சனையும் இந்த தனா வந்து நம்மளை வந்து வெறுத்து ஒதுக்குறா. அப்படி இருக்க சொல்ல கதிர் வந்து எல்லாம் இல்லைன்னு வச்சுக்க ஏன் நம்மளை தேடி தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அதிரடியாக வந்து யோசித்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் மாயாவுக்கு வந்து ஏற்கனவே வந்து நீச்சல் தெரியுங்கிறனால அதிரடியாக வந்து டக்குன்னு வந்து தண்ணியில் குதிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். குதிச்சுட்டு வந்து கதிரை வந்து இந்த பக்கம் வந்து எப்படியோ வந்து தனா அதுக்குள்ளே வந்து ஊரில் உள்ள எல்லாரையும் வந்து கூப்பிட்டோன்னு எல்லாரும் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். மாயா வந்து டக்குன்னு வந்து காப்பாற்றி இந்த பக்கம் அப்படியே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா டக்குன்னு பார்த்தா அந்த பக்கம் தண்ணியில் வந்து யாரோ ஒருத்தவங்க போகிற மாதிரியே இருக்குது. அதை வந்து மாயா வந்து கவனிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த சட்டை கலரை மட்டும் பார்த்துட்டு பார்த்தா அந்த கார்த்திக் மாதிரி தான் இருக்குன்னு சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மாயா. சரி இப்போ இதை சொல்லிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிருக்கு வந்து இந்த பக்கம் வந்து தண்ணியெல்லாம் வந்து எடுத்து விட்டுட்டு இந்த பக்கம் வந்து மாயா வந்து நிம்மதியாக வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நிதானமாக இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நான் இப்போ தான் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே பாரு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா எதுக்கும்மா பெரியம்மா வந்து நீங்களே வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க, அவ பாரு தனா வந்து அழுதுகிட்டு இருக்கா, தனாக்கு தைரியம் சொல்லு அப்படின்றப்ப, தனா நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீ கவனமாக தானே இருந்திருக்கணும், எதுக்காக இல்லை திடீர்னு யாரோ காலை பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறப்ப, அதுக்கப்புறம் கூட எனக்கும் இந்த நீச்சல்லாம் தெரியும், நான் தப்பிச்சு நான் வந்துடலான்னு பார்த்தா என் காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருந்தாங்க யாரோ, நல்ல வேளை மாயா நீ வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. விடு யாராக இருக்கும் அப்படிங்கிறப்ப அதெல்லாம் இப்போ வந்து பற்றி யோசிக்க வேணாம், முதல்ல வந்து வீட்டுக்கு கிளம்பி போவோம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கதிர் அழைச்சிட்டு வராங்க. அதோட முடியுது எபிசோடு.